Hi, welcome back.
Hello, ரொம்ப நாளைக்கு அப்புறமா ஒரு வீடியோவில் வரேன். ஆக்சுவலாக இந்த வீடியோவை நான் வந்து போடணும் போடணும்னு சொல்லிட்டு ரொம்ப மாதமாக வச்சுருக்கேன். ஆக்சுவலாக 1 மந்த்துக்கு அப்புறம் தான் இந்த வீடியோ போடுறேன். இது வந்து எங்கன்னா ஏலகிரி, நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். திருப்பத்தூர் பக்கத்தில் இருக்கிற ஒரு மலை, ஏலகிரி மலை. ஊட்டி கொடைக்கானல் மாதிரியே தான் இதுவும் ஒரு மலை பிரதேசம். ஊட்டியில் இருக்கிற மாதிரியே தான் இங்கேயும் இருக்கும். நிறைய பேருக்கான கூட்டம் இருக்காது. ஊட்டி கொடைக்கானல் இருக்கிற கூட்டம் இங்கே இருக்காது. கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக, ஃப்ரீயாக, ஜாலியாக இருக்கலாம். அங்கே அண்ணா அணி இருக்கிறதால மே மாதம் ஆனாக்கா நம்ம இங்கே வெயில் தாங்க முடியாமல் நானும் என் பொண்ணெல்லாம் கிளம்பி அங்கே ஓடிடுறது. போயிட்டு ஒரு 10 டேஸ் 15 டேஸ் அங்கே இருந்துட்டு வர்றது. நல்ல கிளைமேட் இருக்கும். இது இந்த வருஷம் போகும்போதெல்லாம் மழை அப்படின்னு சொல்லிட்டு ஈவினிங் ஆனால் மழை பெய்யுது, காலையில் ஆனால் வெயில் அடிக்குது, மிக்சடு கிளைமேட்டாக இருந்துச்சு. சூப்பராக இருந்துச்சு. அங்கே என்ன ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அங்கேயே இருக்கிறதால நிறைய ஹிடன் பிளேஸ்லாம் வந்து அங்கே இருக்கிறவங்களுக்கு தெரியும். நாங்கள் இது வரைக்கும் போகும்போது ஏதாவது ஒன்று இதுக்கு தான் நாங்கள் வந்து இப்போ என்ஜாய் பண்ணுற இடம், சுற்றி பார்க்குற இடம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருப்போம். மீதி எல்லாமே மலையில் ஏறுறது, இறங்குறது, குதிக்கிறது, தாவுறது, இப்படி தான். இப்போ நாங்கள் போயிட்டுருக்கிறது எங்கன்னு பார்த்தீங்கன்னா தோட்டம். ஆக்சுவலாக அங்கே நிறைய தோட்டம் இருக்கும், நிறைய பேர் இருப்பாங்க. அங்கே இருக்கிற பீப்புள்ஸ் கிட்ட என்ன ஒரு இதுனா, நம்ம தெரியாது அவங்களுக்கு, நம்மள யாரும் தெரியாது, நமக்கு அவங்க யாரும் தெரியாது. சடனாக நம்ம போய் நின்று சுற்றி பார்க்குறோன்னா கூட யார் என்ன ஏதுன்னு ஒரு கேள்வி கேட்க மாட்டாங்க, நம்பி உள்ளே விடுவாங்க. இதே நம்ம ஊரில் எவனா வந்து நம்ம கேட்டை தொட்டா கூட நம்மளாம் யார் நீன்னு சொல்லிட்டு போய் நிற்போம். ஆனால் அங்கே அப்படி கிடையாது. வாங்க உட்காருங்க, நீங்கள் எந்த ஊர், எங்கேருந்து வரீங்கன்னு சொல்லிட்டு உட்கார வச்சு அவங்கக்கிட்ட இருக்கிறத நமக்கு கொடுத்து நம்மளை அப்படி பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி ஒரு இருக்கிறவங்க எல்லாருமே அந்த மாதிரி ஒரு மனம் கொண்டவர்கள். இப்போ நாங்கள் போகிறது எங்கன்னா டிராகன் ஃப்ரூட் தோட்டம். ஆக்சுவலாக போன வருஷமும் போனோம், அப்பயும் போனோம். அப்போ வந்து ஃப்ரூட்ஸ் வைக்கல, இப்போது வச்சிருக்குன்னு சொல்லிட்டு சொன்னதால் நாங்கள் எல்லாம் கிளம்பி ஈவினிங்கில், அது எங்கன்னா எங்கள் அண்ணனுக்கு காலையிலேருந்து ஈவினிங் 5 மணி வரைக்கும் ஆளுக்கு வேலை. அது முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் தான் இருக்கிற டைமில் இது மாதிரி சுற்றுறது. பகலெல்லாம் உள்ளே தான் இருக்கிறது. சரி, வீட்லேயே இருந்து குட்டீஸை வச்சுட்டு இருக்க முடியாதுல்ல, எங்கே போனால் வரலன்னு சொல்லிட்டு அவங்களும் இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்து ரோட் சைடில், நம்ம ஊரில் ரோட் சைடில் புளியா மரம் எப்படி இருக்கோ அது மாதிரி இங்கே வந்து ரோட் சைடில் வந்து பலா மரம் இருக்கும், வாட்டர் ஆப்பிள் இருக்கும். நம்ம ஹில் ஸ்டேஷனில் போய் காசு கொடுத்து ஒரு ஃப்ரூட்ஸ் வாங்குறது, அது இங்கே வந்து வீட்டில் தோட்டமாக வச்சுருப்பாங்க. அவ்வளோ பூ பழம் இருக்கும். அதில் நம்ம போய் சும்மா சாதாரணமாக போயிட்டு பார்த்தா கூட நீங்கள் எவ்வளோ பறிச்சுக்கோங்க, வேணும்னா பறிச்சுக்கோங்க. நம்ம ஒரு செடி நம்ம பக்கத்து வீட்லலாம் ஒரு கிளைய உடச்சணும் நம்ம வீட்டில் வச்சு எப்படி இது பண்ணுவோமோ, அங்கே போய் நம்ம எதனா செடி எடுத்து கூட எடுத்துகிட்டு போமா, நந்தாம்மா என்ன தரமான்னு சொல்லிட்டு இன்னொன்று கூட கொடுப்பாங்க. அந்த மாதிரி அங்கே நிறைய வாட்டர் ஆப்பிள் இருக்குது, பலாமரம் இருக்குது. நம்ம ஆல்மோஸ்ட் வந்துட்டோம் இடத்துக்கு. இதுதான் அங்கே மேலே வந்து ஒரு மலை, அந்த மலையடி வாரத்துக்கு கீழே டிராகன் ஃப்ரூட், ஃபுல்லாக டிராகன் ஃப்ரூட்ஸ் இருக்கும்.
இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், அந்த இடத்துல ஹைட்டாக இருக்கிறது எல்லாமே வந்து ட்ராகன் ஃப்ரூட். கீழே வந்து குச்சி குச்சா இங்கேருந்து பார்க்க தெரியுதுல்ல, அது எல்லாமே பீன்ஸ் கொடி. அங்கே காய் எல்லாமே வச்சுருக்கு. நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன். ஆனால் ஃபஸ்ட்டு நாங்கள் எடுத்தோடனே அங்கே போனது ட்ராகனுக்கு தான். இதுதான் அது கொடி. பீன்ஸ் எல்லாமே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்குது. பிஞ்சு இல்லை, ஒன்று ஒன்று ரெண்டு பிஞ்சு, ஒரு சிலது முத்தனது அப்படின்னு கலந்து கட்டி தான் இருக்குது. அழகாக இருக்குது, ஃபுல் க்ரீனரி. இங்கேருந்து நம்ம கொஞ்சம் மேலே போனோம்னாக்கா அங்கே தான் வந்து ட்ராகன் ஃப்ரூட். போய் பார்க்கலாமா?
பார்க்கலாம்.
நாங்கள் போகிற நேரமாக என்னன்னு தெரியல. போன வருஷம் போகும்போதும் காய் இல்லை, இந்த வருஷம் போகும்போதுமே ஃப்ரூட்ஸ் இல்லை. குட்டி குட்டியாக இருப்போம். போன வருஷம் போகும்போது எதுவுமே இல்லை, வெறுமனே பார்த்துட்டு இருந்தோம். இப்போ ஏதோ ஒன்று ரெண்டு பார்த்துட்டு வந்துட்டோம், ஃபோட்டோ எடுத்துகிட்டு. கீழே இறங்கி வந்தாக்கா இந்த இடத்துல ஒரு பீன்ஸ் இருக்கும், கொடி ஃபுல்லாகவே. இங்கேயும் ஒரு சின்னதாக ஒரு தோட்டம் வச்சுருப்பாங்க, ஃபுல்லாகவே பீன்ஸ் தான். போய் பார்க்கும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. நம்ம கடையில் வந்து ரொம்ப சோகமாலாம் பார்த்துட்டு இங்கே வந்து ஃப்ரெஷ்ஷாக பார்த்தோன்னே ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. அதனால் ரெண்டு பறிச்சுட்டு வந்து ரெண்டு குட்டீஸு கொடுத்தாச்சு. நல்லா இருக்குது. இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக காயெல்லாம் பார்க்குறப்ப நானும் நம்ம எங்கள் வீட்டில் வைக்கணும்லாம் நான் ஆசைப்பட்டு அப்படியே பார்த்துட்டு வந்துட்டேன். கிளம்பிட்டோம். கொஞ்ச நேரம் தான் இருந்தோம், ரொம்ப நேரம் இல்லை. ஓகே, இங்கேருந்து நம்ம வேறு இடத்துக்கு போகலான்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. இங்கேயும் 2-3 ஃபோட்டோ எடுத்துகிட்டு கிளம்பியாச்சு. இதை முடிச்சுட்டு நாங்கள் இன்னொரு இடத்துக்கு போனோம். அதை நான் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Tata, bye, see you.